வணக்கம் மக்களே. அரசியல் ஆசான்னு பலரால் அழைக்கப்படுற திருமாவளவன் அவர்கள், நீங்க எப்படி என்ன கலாய்ச்சாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, சீட்டுக்காக தான் அங்க போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் நான் திமுகவை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு காரணமா அவர் சொல்றது என்ன அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். விழுப்புரத்துல அவரோட கட்சி மாநில அந்தஸ்து பெற்றதுக்கான நிகழ்ச்சியில பங்கேற்ற அவர் சொன்ன விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட தொண்டர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அதாவது ரசிகர்கள், நடிகர்கள் பின்னாடி போறவங்களா இருந்தா அவங்க எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சீமான் அவர்கள் சொன்னது போலவே இவங்களும் சொல்லியிருக்காங்க. இது யாரை குத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும், விஜய் அவர்களை தான். புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே வந்து நம்மளோட கட்சி தொண்டர்களை இழுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே நமக்கு சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல, இப்பவும் அது நடக்காது. சோ அதனால ஆப்வியஸா அதையும் மீறி நீங்க போறோம்னு நினைக்கிறவங்க போய்க்கலாம், அவங்க எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல விசிகேல இருந்து நிறைய பேர் வந்து ஆதவ் அர்ஜுனா ஆதரவாளர்களா மாறி அதனால டிவிகேக்கு போகப்பட்டதா கருதப்படுது. சோ அதனால அவங்களுக்கு கொடுத்த பதிலடியா தான் இந்த கருத்து பார்க்கப்படுது. பட் திருமாவளவன் அவர்கள் விஜயை விமர்சிச்சாலும் அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து அவங்களோட தொண்டர்களை அவங்கள்ட்ட இருந்து விலகி போகாம இருக்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை வாக்குறுதியா தான் அதை நாம பார்க்கணும். சோ இந்த இடத்துல உடனடியா திருமாவளவன் அவர்களே நடிக்க போயிட்டாங்க, நீங்களே நடிச்சிருக்கீங்க, உங்க கூட இருக்க உதயநிதி நடிச்சிருக்காரு, கமலஹாசன் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல போக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். அடுத்தபடியா எனக்கு கம்மியா தான் சீட்டு கொடுக்குறாங்க, உங்களோட வேல்யூ உங்களுக்கு தெரியவே இல்லை, உங்களோட வேல்யூக்கு நிறைய சீட் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன நிறைய பேர் என்னென்னவோ சொல்றாங்க. பட் ஆனா சீட்டுக்காக, அதாவது நம்பர் ஆஃப் சீட்டுக்காக நான் அரசியல் பண்றவன் கிடையாது. அரசியல்ல ஒரு தெளிவு வேணும். அரசியல் நான் வந்து பண்றதுக்கு காரணம் மக்களுக்கான அரசியல் தான் நான் பண்றேன், ஓட்டுக்கோ சீட்டுக்கான அரசியலோ பண்ணல. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எப்போ பேசணுமோ அப்ப நான் பேசுவேன். இப்போ அதுக்கான டைம் கிடையாது, அந்த டைம் இப்போ கிடையாது. அதனால அதை பத்தி நான் பேச போறது கிடையாது. At the same time number of seats அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது தான் முக்கியம். மாநில அந்தஸ்து பெறணும்னா ரெண்டு எம்பி சீட்டாவது இருக்கணும். அது மினிமமா ரெண்டு சீட் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்தா அதை வெற்றி அடைஞ்சா போதும். அதே சமயத்துல எம்எல்ஏ சீட் ஒரு ஏழு சீட் நம்ம ஜெயிச்சோம்னா போதும், மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைச்சிரும். அப்படியே இல்லையா ஆறு பர்சன்டேஜ் ஓட் பிளஸ் ஒரு எம்பி இருந்தா போதும், மாநில அந்தஸ்து கிடைச்சிரும். நமக்கு மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் முக்கியம். வருங்காலத்துல நம்மள மக்கள் ஏத்துக்குவாங்க, கண்டிப்பா நாம மாநிலத்தையே கவர் பண்ணுவோம். பட் அதுக்கான நேரம் இப்ப கிடையாது. சோ அதனால ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது எப்ப கேட்கணுமோ அப்ப கேட்போம். அது வரைக்கும் நம்ம அதை பத்தி பேச போறது கிடையாது. எனக்கு சீட் ரொம்ப கம்மியாவே கொடுத்தாலும் அந்த சீட்டுக்கு போய் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றதெல்லாம் தெரியுது. பட் எந்த கமெண்ட்ஸும் என்ன பாதிக்காது. என்னோட அரசியல் இந்த மாதிரி தான் போகும். நான் ஏன் திமுக கூட இருக்கிற இந்த இருபத்தி மூணு கட்சிகள் சேர்ந்து ஏன் கூட்டணியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதிய கொடுமைகள், அதாவது அந்த ஜாதிய கொடுமைகள் அதிகமா இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் திமுக கூட இருக்கிறேன். சோ இப்போ திமுக கூட இருந்து திமுக தான் ஆட்சியில் இருக்குங்கிற போதே இவ்வளவு வன்முறைகள், ஜாதிய கொடுமைகள், வன்முறைகள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இது இல்லாத இருந்தோம்னா இன்னும் எவ்வளவு கொடுமைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட பார்வை இருக்கு. அட் the same time இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே சான்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸா டிஎம்கேவா இருக்கும், இல்லைன்னா டிவிகேவா தான் இருக்கணும். ஏன்னா கொள்கைகள் கோட்பாடுகள் அப்படிங்கிற விஷயத்துல பார்க்கும்போது அம்பேத்கர், பெரியார் அப்படிங்கறத டிவிகே ஃபாலோ பண்றாங்க. பட் டிவிகே முதல்ல இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கூட கூட்டணிக்கு போயிட்டு கம்மி நம்பர் ஆஃப் சீட்ஸ்க்கு போய் உட்கார்றது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதா இருக்காதுன்றது தான் அவரோட தாட்டாவும் இருக்கு. அட் the same time அதே மாதிரி அவர் மேபி வெளியில வந்தா ஏடிஎம்கே கூட கூட்டணி வைப்பாரான்னா கண்டிப்பா வைக்க மாட்டாரு அப்படிங்கிறது அவரோட பேச்சிலே தெரியுது. ஏன்னா ஏடிஎம்கே ஆல்ரெடி பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏடிஎம்கே தான் பிஜேபியை இங்க வளர்றதுக்கு காரணமா இருந்துச்சு. பிஜேபி இங்க உள்ள வந்துடக்கூடாது, அதாவது அதிகாரத்தின் பேர்ல ஒருத்தர் ஒடுக்கிற விஷயம் வந்து பிஜேபி பண்றது, அவங்க வந்து மத்தியில பண்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாடு ஏன் பிஜேபி ஏத்துக்கலைனாலும் அதுதான் ரீசன். சோ இப்ப பிஜேபி அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுதான் நம்ம இப்ப டிஎம்கே கூட இருக்கோம். டிஎம்கே கூட பல முரண்பாடுகள் இருந்தாலும் இது ஒரு கூட்டணி கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு உடையறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாம டிஎம்கே கூட தான் போட்டி போட போறோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ அட் the same time அவர் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவிகேக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா டிவிகே இன்னும் எதுவுமே ப்ரூவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருக்கிறதுனால அவங்கள நம்பி போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. அடுத்ததான் அவர் பேசின முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்த கட்சிகள்லாம் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் ஆப்வியஸா ஒரு கட்சி கூட கூட்டணி அப்படிங்கறத வச்சுக்கிட்டாங்க. பட் அந்த மாதிரி ப்ரூவ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் நமக்கு கிடையவே கிடையாது. சோ விசிகே வந்து எப்பவுமே விசிகே நம்ம கூட வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் அதர் கட்சிகள் இருக்கு. மிகப்பெரிய கட்சிகளாக ரெண்டு கட்சிகள் இருக்கும் போதும் ரெண்டு கட்சிகளும் மாத்தி மாத்தி நமக்காக தான் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சேம் டைம் மூணாவதா ஒரு டீம் அமைஞ்ச போதும் நம்மளதான் முதல்ல வந்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இப்போ மூணாவது டீமா டிவிகே வரும் அப்படிங்கிற பட்சத்துல அதுவும் விசிகேவை தான் எதிர்பார்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஆப்வியஸா விசிகே டிவிகேக்கு வந்தா மிகப்பெரிய பலமா டிவிகே மாறிடும் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதனால விசிகேவை டிஎம்கே விட மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இந்த இடத்துல திருமாவளவனோட பார்வை வந்து சரியாதான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது அவரோட தொண்டர்கள் வந்து ரசிகர்கள் அப்படிங்கிற பேர்ல ஆப்வியஸா விஜய் அவர்களுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறதும் கொடுத்திருக்காரு. அட் the same time அடுத்தபடியா நான் ஏன் போகல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதிய வன்கொடுமைகள் அதிகப்படியா ஆயிடும். நானே முதலமைச்சர் ஆனாலும் இந்த ஜாதிய வன்கொடுமைகளை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் பல தலைமுறைகள் தாண்டினாதான் இதை விட்டு வெளியே வருவாங்க அப்படிங்கறத அவர் சொல்றாரு. உண்மைதானே? இன்னமும் ஜாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கத்தானே செய்யறாங்க. அட் the same time கூட்டணி கட்சிக்குள்ள இருந்தாலுமே அவர் வந்து மது ஆலைகளை ஒழிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. அதாவது பிஜேபி வந்து நேத்து போராட்டம் பண்ணதுக்கு ஆப்வியஸா அவர் சப்போர்ட் தான் சொல்லியிருக்காரு. போராட்டத்துக்கு நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதாவது உண்மையான நோக்கத்தோட அவங்க போராடினாங்கன்னா அந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் கட்சி நடத்துறதுல கட்சியோட வளர்ச்சியை பாக்குறதை விட மக்களோட வளர்ச்சியை பாக்குறது தான் என்னோட விஷயமா இருக்கு. அதாவது நாட்டோட வளர்ச்சிக்கு தேவை அப்படிங்கறத தான் நான் பார்ப்பேன். யார் வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கறத நான் பார்ப்பேனே தவிர நான் வெற்றி பெறணும் அப்படிங்கறத பாக்குற ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ ஆப்வியஸா டிவிகே வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு பர்டிகுலர் கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கட்டமைச்சிருக்காங்க. அவங்களோட கொள்கைகளும் அதை பொறுத்து தான் இருக்கு. ஜாதி மதம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொள்கைகள் இருக்கு. சோ ஒருவேளை ஃபியூச்சர்ல, ஃபியூச்சர் மீன்ஸ் இந்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல, அதை விட அதை தாண்டி போற ஃபியூச்சர்ல மேபி விசிகே டிவிகே கூட கூட்டணி வைக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கே கூட தான் இருப்போம் அப்படிங்கறத அடிச்சு சொல்றாங்க. மேபி இது மாற்றத்துக்குள்ளான விஷயம் தான், எதுவுமே அரசியல்ல நிலை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது கூட மாறினாலும் மாறலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அவரோட பேச்சை பத்தி அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.